வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைக்கப்பட்ட தகவல் ஒன்று வெளியாகுள்ளதாம். செங்கோட்டையன் வருகையால் அதிமுக பாஜக கூட்டணி இல்லை என்பது உறுதியாகிவிட்டதா? கடும் அதிருப்தியில் பாஜகவின் மேலிடம். வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது தமிழகத்தில் வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்கக்கூடிய நிலையில்தான் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகள் எல்லாம் தீவிரமாக மேற்கொண்டு வருகிறதா. அந்த வகையில்தான் அதிமுகவின் மூத்த தலைவருமான KS Sengottaiyan அவர்கள் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு தமிழக வெற்றி கழகத்தில் தலைவர் விஜயுடன் இணைந்திருப்போம் என்று இணைந்திருக்கிறது அரசியலே ஒரு பரபரப்பை கிளப்பியிருக்கிறதா. அதிமுகவின் உட்கட்சி விவகாரம் என்பது அரசியலில் நாளுக்கு நாள் தீவிரமடைந்த நிலையில்தான், அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணியின் எதிர்காலத்திற்கும் கண்டிப்பாக இது ஒரு பெரிய கேள்விக்குறியாகத்தான் இருந்து வரும் என்று டெல்லி தலைமை நம்புகிறதா. அது மட்டுமின்றி செங்கோட்டையன் இந்த திடீர் நகர்வு என்பது அதிமுக பாஜக கூட்டணியில் தவெக இணைய இனி கண்டிப்பாக வாய்ப்பே இல்லை என்பதை சூசகமாக உறுதிப்படுத்திவிட்டதா. அரசியல் நோக்கர்கள் கருத்துக்களையும் தெரிவிக்கிறார்கள். இந்த விவகாரம் குறித்து பாஜகவின் மேலிடம் கடும் அதிருப்தியில் இருந்ததாகவும் கூறுகிறதா. இதற்கு காரணம் எடப்பாடி பழனிசாமியின் பிடிவாதம் அணுகுமுறையேதான் என்று தகவல் வெளியாகியுள்ளதா. ஏனென்றால் பலமுறை டெல்லியிலிருந்து மேலிடம் அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்களை சேர்க்கும் வகையில் அதற்கான வேலைகளை எல்லாம் எடப்பாடி அவர்கள் செய்து வருவதாக அவர்கள் உத்தரவிட்டார். ஆனால் எடப்பாடியாரோ அதற்கு கொஞ்சம் கூட செவிசாய்க்கவில்லை. அதாவது எடப்பாடி கூறுவதென்றால் அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றதை கண்டிப்பாக மீண்டும் அதிமுகவில் சேர்ப்பது என்பது சாத்தியமில்லை என்று அவரது பேச்சுக்கள் இருந்ததா. அதனைத் தொடர்ந்துதான் செங்கோட்டையன் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட பிறகு அவர் திமுக அல்லது தவெகவில் இணைவதற்கு முன் டெல்லி சென்று பாஜகவின் தேசிய தலைவர்களை கூட, குறிப்பாக உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்ததாக கூறப்படுகிறதா. அந்த காலகட்டத்தில் கூட அதிமுகவில் உள்ள அதிருப்தியாளர்களை அரவணைத்து செல்லும்படி பாஜக தரப்பிலிருந்து எடப்பாடி பழனிசாமிக்கு அழுத்தம் கொடுத்திருக்க வேண்டும் என செங்கோட்டையன் கோரிக்கை விடுத்ததாகவும் கூறப்படுகிறதா. ஆனால் பாஜக தலைமையோ இது குறித்து பேசியதும் இபிஎஸ் அவர்கள் தரப்பிலிருந்து எந்த ஒரு சமரச செய்தியே மறுத்ததால் தான் செங்கோட்டையன் தவெகவுக்கு செல்ல அதிக வாய்ப்பாக இருந்தது கூறப்படுகிறதா. அதாவது செங்கோட்டையன் தவெக இணைப்பதை குறித்து கண்டிப்பாக இதற்கு காரணம் முழு பொறுப்பும் எடப்பாடியார் சார்ந்ததே என்று மக்கள் நம்புகிறாராம். பாஜகவின் மேலிடத்தில் கோபத்திற்கான முக்கிய காரணம் எடப்பாடி பழனிசாமியின் பிடிவாதம் அணுகுமுறையே ஆகும். தேர்தல் நெருங்கும் வரையில் சூழலில் செங்கோட்டையன் போன்ற அனுபவம் வாய்ந்த கொங்கு மண்டலத்தின் செல்வாக்குள்ள ஒரு தலைவரை இழப்பது என்பது கூட்டணியின் பலத்தை பாதிக்கும் என்பதை பாஜக மேலிடம் சுட்டிக்காட்டியது. ஆனால் தேர்தல் நேரத்தில் அனைவரும் தேவை என்ற எண்ணம் இபிஎஸ்ஸிடம் இல்லை என்றும் தனக்கு எதிராக செயல்படும் அல்லது சந்தேகப்படும் நபர்களை எல்லாம் அப்பட்டமாக ஒதுக்குவதோ இந்த குழப்பத்திற்கு காரணம் என்று பாஜக மேலிடம் ஒன்று குற்றங்களை சாட்டியிருக்கிறதா. அரசியல் நோக்கர்களும் எடப்பாடி பழனிசாமியின் பிடிவாத முடிவுகள்தான் அதிமுகவுக்கு தொடர்ச்சியான பின்னடைவை ஏற்படுத்தி வருவதாகவும் 2021 சட்டமன்ற தேர்தலில் தோல்விக்கு பிறகு ஓபிஎஸ் சசிகலா குடும்பத்தினர் மற்றும் டிடிவி தினகரனை அரவணைத்து செல்ல மறுத்த வாக்குகளை பிரித்து தோல்வியை சந்தித்த அனுபவத்திற்கு பிறகும் கூட அனைவரும் அரவணைத்து செல்லும் குணத்தில் அவர் இல்லை என்பதுதான் உறுதியாக கூறுகிறதா. இந்த நிலையில்தான் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலானது அதிமுகவின் உட்கட்சி விவகாரம் என்பது நாளுக்கு நாள் தீவிரமடைந்துள்ளதாம். இந்த நிலையில்தான் அதிமுக பாஜக கூட்டணி நாளடைவில் அந்த கூட்டணி உறுதிப்படாத நிலையில்தான் பார்க்கப்படுகிறதா.
மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.
கேரம்.